தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கலக்கப்போவது யாரு? இறுதிச் சுற்றில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் சீமான், கதரும் திராவிடர்கள். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, தமிழ்நாட்டு அரசியலில் தமிழ் தேசிய அரசியலை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து அசைக்க முடியாத சக்தியாக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கின்றார். குறிப்பாக அண்ணன் சீமானுக்கு எதிராக பல அவதூறு செய்திகளை இந்த திராவிட மாடல் அரசு மக்கள் மத்தியில் பரப்பி திணித்து வருகிறது. அதிகாரம் தங்கள் வசம் இருப்பதால் அடக்குமுறைகளை ஏவிவிட்டு அண்ணன் சீமானின் வளர்ச்சியை தடுப்பதற்கு பல முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்படி இருந்தும் மக்கள் மத்தியில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு மிகுந்த வரவேற்பு இருக்குங்க. குறிப்பாக தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் கலக்கப்போவது யாரு இறுதிச் சுற்றில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கிறார். இதனை கூட பொறுத்து கொள்ள முடியாத இந்த திராவிடர்கள் எப்படி சீமானை சிறப்பு அழைப்பாளராக அழைக்கலாம் என சமூக வலைதளத்தில் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஊடகத்தை மிரட்டியும் வருகிறார்கள். சிறப்பு அழைப்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து கொள்வது இந்த திராவிடர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தியிருக்குங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி உறவுகளை ஊடகங்களில் காட்டக்கூடாது என்றும் மறைமுகமாக இந்த திமுக வேலை பார்த்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணன் சீமானை சிறப்பு அழைப்பாளராக எப்படி அழைக்கலாம் என திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் சமூக வலைதளத்தில் புலம்பி வருவதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.